அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளை வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருக்குது, தீராத கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ஆடி அமாவாசையில் ஒரு முடிச்சை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலைவாசலில் கட்ட வேண்டும். அந்த ஒரு முடிச்சில் வந்து பார்த்திங்கன்னா அதிரகசியமான ஒரு பொருளை வைக்க வேண்டும். அந்த ஒரு பொருள் என்ன, அதேபோல் அந்த ஒரு பொருள் வைக்கக்கூடிய நேரங்கள் என்ன, அந்த முடிச்சை எந்த நேரத்தில் கட்ட வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அமாவாசை என்றாலே பலரும் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள் என்று மட்டுமே வந்து நினைக்கின்றார்கள். பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் தான் வந்து பல புதிய நல்ல காரியங்களை வந்து தொடங்குகிறார்கள். அமாவாசையில் தொடங்கக்கூடிய காரியங்கள் நல்ல விருத்தி அடையும் என்பது ஐதீகம். இந்த அமாவாசையும் ஒவ்வொரு நாளில் வருவதற்கும் தனியான பல சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் இந்த அமாவாசையானது ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி அமாவாசையாக வந்து அமைந்திருக்கிறது. ஆடி அமாவாசை மட்டுமல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த பூசம் நட்சத்திரத்துடன் கூடிய இந்த அமாவாசை திதியானது பல அற்புத பலன்களை தரக்கூடியதாக வந்து இருக்குதுங்க. இந்த அமாவாசை என்று வந்து பார்த்திங்கன்னா மாலை 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பூஜைகள்லாம் வந்து செய்துட்டு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளார இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு எப்படி வழிபாடுகளை செய்யணுமோ அந்த வழிபாடுகளை முறையாக வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. எள்ளும் தண்ணீரும் எந்த நேரத்தில் விடணும் அப்படிங்கிறதையும் நான் நம்மளுடைய பதிவில் நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் போயிட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த நேரத்தில் கொடுக்கணுன்றதையும் நம்ம குறிப்பிட்டு ஒரு பதிவில் சொல்லியிருப்போம். அந்த பதிவு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த நேரத்தில் திதி தர்ப்பணத்தை வந்து கொடுத்துருங்க. படையல் போடக்கூடிய வழக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் எந்த நேரத்தில் படையல் போட்டு வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல் வந்து செய்துக்கோங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த அற்புதமான நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரமானது நம்மளுடைய பணக்கடன், நகைக்கடன் அனைத்துமே தீர்வதுடன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வங்களானது வந்து சேரும், பொன்பொருள் சேர்வதற்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி பணவரவை அதிகரிக்க செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அந்த பரிகாரத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் வாழ்க்கையிலுமே பெரும் துயரத்தை ஏற்படுத்தக்கூடியது எனில் அது கடன் தான். அந்த கடனை அடைக்கக்கூடிய அற்புதமான இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிற துணி. நமக்கு நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணி தேவைப்படும். மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை நிற துணியை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சுத்தம் செய்து மஞ்சளை நன்றாக தடவி அடர் மஞ்சள் நிறத்தில் காய வைத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு இதில் 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை போட்டு இதனுடன் 5 மிளகு இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மிளகை வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த ஒரு பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் செய்கிறதுனால நீங்கள் புதிதாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாங்கி அதிலிருந்து ஒரு 5 மிளகை வந்து எடுத்து அந்த மிளகை வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லுப்பில் வைக்க வேண்டும். சிறிது பச்சை கற்பூரம், தங்களிடம் தங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு குண்டுமணி அளவாவது வந்து பார்த்திங்கன்னா தங்கம், இவை அனைத்தையுமே போட்டு ஒரு மூட்டையாக வந்து கட்டிவிடுங்க. இப்படி கட்டிவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் முன்பாக இந்த முடிச்சை வைத்து அந்த முடிச்சு கட்டும் பொழுதே ஒவ்வொரு பொருளாக வைப்பீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு துணியை விரிச்சிருவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு உங்களுடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு அள்ளி வைப்பீங்க. அப்படி வைக்கும் பொழுது அந்த கல்லுப்பு வந்து சிதறக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. அங்கேயும் இங்கேயும் இறைக்கிற மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது, அது தவறுதலான ஒரு விஷயம். அப்படியே எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த நாணயம் இருக்கோ, 5 ரூபாயாக இருந்தாலும் சரி 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அது ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே அந்த பொருட்களை அனைத்துமே வந்து வைக்க வேண்டும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகு வைக்கும்போது குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிடமாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மிளகு ஒன்று ஒன்றா வைக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 48 மண்டலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முடிச்சு உங்களுடைய நிலைவாசலில் இருக்கும்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரார்த்தனைகளை வந்து செய்து நீங்கள் அந்த மிளகை வைக்க வேண்டும். வச்சிட்டதுக்கு பின்னாடி இந்த தங்கம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியவர்கள் வைங்க, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள், குண்டு மஞ்சள் கூட நீங்கள் விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், உங்களுக்கு என்ன மஞ்சள் கிடைக்குதோ அந்த மஞ்சளை கொண்டு வைத்து இந்த முடிச்சை நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரின் முன்பாக இந்த பிரார்த்தனையை வைத்து கொண்டு அந்த முடிச்சை கட்டுக்கோங்க. உங்களுடைய வழிபாடுகளை எல்லாமே செய்து முடித்த பிறகு இந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய நிலைவாசலினுடைய வெளிப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிவிட வேண்டும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புறத்தில் கட்டணுன்ட்டு ஏனோ தானோன்னு வந்து கட்டிடாதீங்க. உங்களுக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய பக்கமாக வந்து பார்த்து கட்டிக்கோங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபங்களை வந்து காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் வைத்து இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அப்படி இல்லையா சொந்தமாக அல்லது வாடகை வாகனங்களை ஓட்டுபவர்களாக இருந்தாலுமே அந்த வாகனங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து கட்டிக்கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் பணவரவை அதிகரிப்பதற்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மேலுமே எந்தெந்த வழிகளில் எல்லாம் நமக்கு பணவரவு தடைபட்டு இருக்கின்றதோ அவை அனைத்தும் விலகி பணவரவானது பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வரும். அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டையை மாற்றி புதிதாக வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த மூட்டையிலிருந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சொட்டக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் பொழுது அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாட்களாக பார்த்து மாற்றி விடுவது நல்லது. அப்பொழுது மாற்றும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பொருட்களை என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய உப்பை சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்ற வேண்டும். அப்படி இல்லை உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் ஓடுது அப்படிங்கும் பொழுது அதில் நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். அந்த துணியோடு வந்து கரைச்சிடலாம். அந்த துணியில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. தங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தங்கத்தையும் 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. மற்ற அனைத்து பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரையும் வந்து பார்த்திங்கன்னா கரைத்து விட்டு விடுவது நல்லது. அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த தங்கத்தையும் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. தங்கம் இல்லை அப்படிங்கிறவங்க விரலி மஞ்சளோடையே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரில் விட்டுருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, 5 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த ஒரு 1 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்களோட வந்து பார்த்திங்கன்னா மேலும் கொஞ்சம் பணம் போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் வந்து சேர்ப்பது நல்லது. அப்படி இல்லையா நீங்கள் அந்த குலதெய்வங்களுக்கு ஏதாவது வந்து செய்வீங்க இல்லையா, அதில் நீங்கள் போட்டு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மறக்காம இந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக இதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண கஷ்டங்கள் இருக்கோ, அதே போல் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கோ, அந்த கடன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே உங்களுக்கு குறைய ஆரம்பித்து விடும். அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்களே உணரலாம். அந்த அளவிற்கு இந்த பரிகாரத்திற்கு சக்திகள் உண்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் அனைவருமே இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த திருஷ்டிலாம் வந்து கழிப்பாங்க இல்லையா, அந்த திருஷ்டி முறைகள்லாம் எப்படி கழிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இதுவும். இந்த மாதிரி செய்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிப்பாங்க. அப்போ திருஷ்டி கழிக்கும் போதும் இந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து சுற்றி இந்த தண்ணீரில் வந்து கரைத்து விடுவது மிகவும் நன்று. அப்படி இல்லையா எலுமிச்சம்பழம்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு கூட வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டியை கழிக்கலாம்.
பொதுவாகவே அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு பலன்கள் அதிகம் என்று சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஆடி அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானது. இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த வேளையிலையும் வந்து செய்யலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் வந்து செய்து கொள்ள முடியாது. ஸோ அதனால் மாலை நேரத்தில் வந்து செய்துக்கோங்க. 6லேருந்து 7 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை கட்டாயமாக வந்து செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய பதிவில் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில் நிலைவாசலில் எப்படி செய்யணுன்ற முறையை நான் சொல்லியிருக்கேன். அதற்கு தகுந்தாற்போல பார்த்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.